வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ரசிகர்கள் superstar rajinikanth sir அவர்களுடைய ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான். தலைவர் ரசிகர்களாக இருக்கிறதே ஒரு பிளஸ்ஸிங் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று superstar rajinikanth sir அவர்கள் அவர் வந்து ஒரு பண்ண சம்பவம், பல நடிகர்கள் இந்த விடயத்தை வந்து பண்ண மாட்டார்கள். அதை பற்றி சில நடிகர்கள் வெளிப்படையாகவே வந்து அவங்க சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆனா தலைவர் superstar rajinikanth sir அவர்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த 1000 நட்சத்திரம் இருந்தாலும் நிலவுன்றது அது வேற, சரியா? நிலவுக்கு கிட்ட கூட 1000 நட்சத்திரங்கள்ல கோடி நட்சத்திரங்களோட பவர் கூட வராது. ஸோ அதே தான் தலைவர் அவர்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாரா இருந்தாலும் தலைவர் சூப்பர் ஸ்டாரா இருக்க காரணம் இப்படி பல அந்த யூனிக்னஸ் தலைவர்கிட்ட இருக்கு. இன்று தலைவர் அவர்கள் பண்ண ஒரு விடயம் ஒன்று, அது என்னன்னு சொல்லிக்க உங்களுக்கே வந்து புரியும். அடுத்தது வந்து தலைவர் படத்துல இவரா தலைவருக்கு வில்லனா, இவர்கள் இவரல்ல இவர்கள் அப்படின்ற மாதிரி பேர்களை கேட்கக்குள்ளேயே வேற மாதிரி இருக்கு. ஆனா அதே நேரத்துல இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, அவங்களா தான், அதாவது என்ன சொல்லலாம், சில நிறுவனங்கள் காசை கொடுத்து சில நடிகர்களை புக் பண்றது வேற, நீங்க வந்து இவருக்கு அகேன்ஸ்டா இப்படி இந்த படத்துல நடிங்க அப்படின்னு. ஆனா எப்படியாவது தலைவர் படத்துல நம்ம நடிச்சிடணும் அப்படின்னு உச்சத்துல இருப்பவங்களே வர்றது அப்படின்றது அது தலைவருக்கு மட்டும்தான் நடக்கும். அப்படி கூலி படத்துல நடந்ததாக சில தகவல்கள், நடப்பதாக சில தகவல்கள், தலைவருக்கு ஜோடி யாரு அப்படின்ற விடயம், அப்புறம் அந்த வேட்டையன் படத்துல இருந்து தலைவர் அவர்களுடைய ஆரம்ப பாடல் அப்படின்ற மாதிரி தகவல்கள். ஸோ இந்த அத்தனை விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா தலைவர் ரசிகர்கள் குரூப்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் சினிமால ஒரு வழக்கம் ஒன்று இருக்கு. கதாநாயகனா நடிப்பவர்கள் வெளியில வர பயப்படுவாங்க. இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகள் வந்து வெளியில வர மாட்டாங்க, பொண்ணுங்க வந்து வெளியில வர மாட்டாங்கன்னு ஒரு இது ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி எனக்கு தெரியாது என்ன மீனிங்னு, பட் சொல்லுவாங்க வயசுக்கு வந்த பிள்ளைகள் வந்து வெளியில வர மாட்டாங்க அப்படின்னு. சில நடிகைகள் வந்து என்ன அப்படின்னா ஹீரோயின்ஸா நடிச்சவங்க ஈஸியா வந்து வெளியில வர மாட்டாங்க, மேக்கப் போட்டுட்டு தான் வருவாங்க. எங்க எவனாவது போட்டோ எடுத்து நம்மளுடைய இமேஜை காலி பண்ணிடுவானோ அப்படின்னு ஒண்ணு, சரிங்களா? பல பேர் வந்து அக்கா ரோலோ இல்ல தங்கச்சி ரோலோ இல்ல அம்மா ரோலோ பண்ண மாட்டாங்க. இப்ப கூட சில அன்று ஜஸ்ட் டேஸ் ஹீரோயின் பல பேர் வந்து நானா அக்காவெல்லாம் நடிக்க மாட்டேன், நான் வந்து அம்மாவெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஹீரோயின் நான் ஹீரோயின் அப்படின்ற இதுல இருப்பாங்க. சில பேர் 90ஸ்ல 80ஸ்ல நடிச்சவங்களுடைய இப்ப இருக்கிற ஒரு அவங்களுடைய உண்மையான தோற்றம் கூட சோசியல் மீடியால எவ்வளவுதான் கையில போன் இருந்தாலும் அந்த போன்ல நல்ல குவாலிட்டியான கேமரா இருந்தா கூட பல பேரோட போட்டோஸ் வந்து ரியல் மேக்கப் இல்லாத போட்டோஸ் வந்து வெளியில வந்திருக்காது ஹீரோயின்ஸ்ல. அப்படிதான் பல நடிகர்கள். முக்கியமா தெலுங்குல ஒருத்தர் இருப்பாரு, அந்த காரையெல்லாம் கையால் அடிச்சு விடுவாரு, அது காரெல்லாம் பறக்கும். அவரெல்லாம் வந்து படத்துல எப்படி மேக்கப் போட்டுட்டு போறாரோ அப்படிதான் வெளியில போவாங்க.
சரிங்களா? அதுல தெலுங்குல நம்ம நண்பர்கள் பல பேர் ரிவ்யூ பண்றவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, மகன்மாரோட கூட வந்து வெளியில போக பல தெலுங்கு நடிகர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏன் நம்ம தமிழ் நடிகர்களும் பல பேர் வந்து மகன்மாரோட இல்ல வைஃபோட போகவே விரும்ப மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ஓ இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா, ஓ இவங்களுக்கு பிள்ளை இருக்கா, ஓ இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பிள்ளை இருக்கா அப்படின்னுக்குள்ள அந்த படத்துல வந்து இவங்க வந்து ஒரு 22 வயசு 23 வயசு ஹீரோயினோட அல்லது ஒரு 30 35 வயசு ஹீரோயினோட நடிகைக்குள்ள அங்க இடிக்கும் இல்ல ரசிகர்களுக்கு, ஓ உனக்கு இப்படி மகன் இருக்கு இங்க இப்படியான்னு அந்த ஒரு இது ஒன்று இருக்குல்ல. அது பல பேருக்கு வந்து பல நடிகர்களுக்கு வந்து இந்தியன் சினிமா, ஏன் ஹாலிவுட்டை பற்றி எனக்கு தெரியாது, ஓகே இந்தியன் சினிமா தெரிஞ்சபடியே நான் பேசுறேன். ஸோ இந்தியன் சினிமாவில் பல பேர் வந்து இதே வந்து ஒரு மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஓகே இப்படின்னா நம்மளோட இமேஜ் காலி, அதனால இது தெரியக்கூடாது, இது என் பையன், இது என் பேரன், இது என் பொண்டாட்டி, ஸோ இது என்னோட ரியாலிட்டி, எனக்கு முடி இருக்கு முடி இல்லை, ஸோ நான் ரியல்ல இப்படி இருப்பேன் அப்படின்ற விடயங்களை காமிக்க விரும்ப மாட்டாங்க. இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகளோட முகம் அதை வெளியில ஆட்கள் பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி பயந்து பயந்து போவானுங்க, எவனாவது இருக்கானா, கேமராக்காரன் இருக்கானா அப்படின்ற மாதிரி. ஏன் காரை விட்டு இறங்க முதலே அந்த கார் வந்து நிற்கும், ஒரு 10-15 நிமிஷம் எடுக்கும், அதுக்குள்ள இருக்க ஹீரோ வெளியில வர, ஏன்னா உள்ளுக்குள்ள மேக்கப் நடக்கும் வேற மாதிரி, ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரே ஒரு நடிகர் இன்று இல்லை, 70 வயசுல இல்லை, 30 வயசுலயே, 30-40 வயசுலயே அவருடைய ரியாலிட்டியை வெளி உலகுக்கு மறைக்காம ஒரு நடிகர் ரீல்லையும் ரியல்லையும் அந்த ரியல் ஹீரோவா இருக்கார் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் தலைவர் rajinikanth சார் அவர்கள் தான். அதுக்கு ஒரு கட்ஸ் வேணுமா? அந்த கட்ஸ் வந்து நம்ம இதயம் வந்து சுத்தமா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அது வந்து கடவுள் மேல பயம் இருக்கணும், குடும்பத்துல வந்து நம்ம ரியல் ஹீரோவா இருந்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்ஸ் வரும். அது தலைவர்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவரோட ரியாலிட்டி அவர் வந்து இந்த உலகத்துக்கு வந்து அவர் வந்து மறைக்கல, சரிங்களா? அப்படிதான் இன்னைக்கு நடந்தது. தலைவர் அவர்களுடைய பேரன் அவங்கள வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் rajinikanth சார் அவர்கள் பாடசாலைக்கு கொண்டு போகின்ற 2 போட்டோக்கள் அவங்களுடைய மகள் அவங்க வந்து வெளியிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியால. பார்க்க அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டியா இருந்துச்சு. இன்று காலையில அந்த போட்டோஸை பார்த்துட்டு தான் என்னுடைய வேலைகளை ஆரம்பித்தேன். நாள் அற்புதமா இருந்துச்சு. தலைவரோட வைப்ஸ் அப்படி. அப்போ ஒரு போட்டோல பார்க்கக்குள்ளே நமக்கு அப்படி இருக்குன்னா தலைவரை கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? நிறைய பேர் ஒர்க் பண்ணவர்கள் சொல்லியிருப்பார்கள், தலைவர் பக்கத்துல நின்று அந்த நாள் ஓஹோன்னு இருந்துச்சுன்னு. அது அந்த போட்டோலே விளங்க முடிஞ்சுது. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து அந்த பையனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் வர்றதா இருக்கட்டும், அண்ட் உள்ளுக்குள்ள அந்த வகுப்புக்குள்ள போய்க்குள்ள அந்த பிள்ளைகள் தலைவரை அது ஆச்சரியமா பார்த்ததும் சந்தோஷப்பட்டதும், அதுல கடைசியில இருந்த ஒரு பொண்ணு வந்து இப்படி அந்த ஷாக் ஆவாங்கல்ல, ஆனந்த அதிர்ச்சி அப்படின்னு அப்படிப்பட்டதா இருக்கட்டும். இதெல்லாம் தலைவரால தான் ரியல் லைஃப்ல பண்ண முடியும், சரியா? அதனால் தான் அவர் அன்றும் இன்றும் என்றும் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. 50 வருஷம் ஆனாலும் அந்த சூப்பர் ஸ்டார் இடத்தை, பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்ற இடத்தை ஒவ்வொரு 5 தலைமுறைக்கும் ஒரு நம்பர் 1 ஹீரோவா இருக்காரு அப்படின்றதுக்கு காரணம் இந்த ரியாலிட்டி தான். சரிங்களா? இது இப்ப இருக்கிற எவனுக்குமே வந்து இல்லை. அதனாலதான் தலைவர் கிட்ட கூட வர முடியல. ஸோ இது வந்து நடந்த விடயத்துல உள்ளுக்குள்ள இருக்கிற பல உண்மைகள் அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்தது வந்து தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய கூலி படத்துல நடிப்பதற்கு ரசிகர்கள் போட்டி போடுறது. இப்ப காசுக்கு போட்டி போடுறவங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இவ்வளவு தாரோம் அப்படின்னா ஓகே, காசை வந்து முக்கியமா வச்சு ஓகே நமக்கு காசு கிடைக்குது, நம்ம என்ன ரோலும் பண்ணிடுவோம், கதை முக்கியம் இல்லை, இது முக்கியம் இல்லை, காசு முக்கியம். சரிங்களா? உண்மையிலேயே வாழ்க்கைக்கு காசு முக்கியம்தான். சரி, அப்படித்தான் பல பேர் வந்து இருக்காங்க. சரிங்களா சினிமால. ஆனா ஒரே ஒருத்தருடைய படத்துல மட்டும், அது நேத்து வந்த நடிகரா இருக்கட்டும், இல்ல பல வருஷங்கள் அவங்களோட இந்த இண்டஸ்ட்ரியில டாப்ல இருப்பவர்களா இருக்கட்டும், ஓகே நம்ம சினிமா கரியர் முடிய முதல் இந்த மனுஷன் கூட நான் வந்து ஒரு ஃப்ரேம்ல வந்துடணும். இது நான் சொன்ன மாத்திரம் இல்ல, நம்ம சுதீப் அவர்கள், அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் கன்னட நடிகர், சுருள்முடியில இருப்பார்ல, லாங் ஹேர், அவர் நம்ம தலைவரோட லிங்கா படம் அந்த டைம்ல ஒரு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த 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 படம் ரிலீஸ் ஆகும் போது சொல்லியிருப்பாரு, தலைவரோட ஸ்கிரீன்ல பக்கத்துல நிற்கிறது என்னோட வாழ்நாள் லட்சியம் அப்படின்ற மாதிரி. அப்பதான் என்னோட கரியர். அவர் அங்க பெரிய ஒரு நடிகர் கன்னடத்துல, அவர் வந்து சொல்றாரு. அப்படி பல இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய இடத்துல இருப்பவர்களே தலைவர் பக்கத்துல நின்றோனும், தலைவர் படத்துல நடிச்சிடணும் அப்படின்னு ஏங்குறது தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய படத்துக்கு தான். அப்படித்தான் இந்த கூலி படத்துல வந்து பல நட்சத்திரங்கள் வந்து பண்ண இருக்காங்கன்ற தகவல். அதுல வந்து நாகார்ஜுனா சார் அவர்கள், கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள். எனக்கு நாகார்ஜுனா சார் அவர்களை அவருடைய பிக் பாஸ் கோஸ்ட் மூலம் எனக்கு பிடிக்கும். ரட்சகன் படம் அது என்னோட ஃபேவரட் அவரோட படங்கள்ல. ஆனா பிக் பாஸ்ல தான் எனக்கு அவரை பிடிக்க காரணம் என்னன்னா, நம்ம தமிழ் பிக் பாஸ்ல கமல்ஹாசன் அவர்கள் வந்து நேர்மை இல்லாம நடுநிலைமை இல்லாம பண்ணி கொண்டிருக்காரு, நிறைய அநியாயங்கள் நடக்குது. ஆனா நாகார்ஜுனா அவர்களுடைய அந்த கோஸ்டிங்ல அந்த அநியாயம் இல்லை. அதனால எனக்கு அவர் மேல ஒரு தனி மரியாதை இருக்கு. ஸோ அப்போ நாகார்ஜுனா சார் அவர்களும் வந்து தலைவர் கூட நடிக்கணும்ன்றதுல போட்டியா இருந்தாங்க, வெறித்தனமா இருந்தாங்க. கூலி படத்துல தலைவருக்கு ஒரு வில்லனா அவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல் வருது. பட் இது ஒபிஷியலா உண்மையா இல்லையா அப்படி என்பது வருகின்ற நாட்கள்லாம் கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு நடிகரோட பேர் மலையாளத்தில் இருக்கிற சுரேஷ் கோபி சார் அப்படின்ற மாதிரி இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதுவும் ஒரு ரூமர் தான், அவங்களும் நடிக்க இருப்பதாக தகவல். சரிங்களா? பட் நமக்கு வெளியில வர்ற ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னா, நேத்து வந்த நடிகரும் சரி, பல வருடங்கள் ஜாம்பவான்களா இருக்கின்ற நடிகர்களுமே சரி, ஒரு நடிகர் படத்துல ஒரு ஃப்ரேமாவது வந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு நடிகர் அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் மட்டும்தான். ரஜினின்றது அதிசயம், அற்புதம். ஓகே, சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேட்டையன் படம். ஸோ வேட்டையன் படத்தோட ஆரம்ப பாடல் காட்சி மாதிரி சில விடயங்கள் சோசியல் மீடியால தலைவர் வேற மாதிரி ஸ்டைல்ல இருக்காரு, பார்க்கே பார்த்துக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு. அப்படி ஒரு கெட்டப்ல ஒரு வீடியோக்கள் போட்டோக்கள் சில வந்துச்சு. இப்ப தகவலின்படி வந்து அது ஒரு வேட்டையன் படத்தோட பாடல் காட்சி அப்படின்னாங்க. பார்க்கக்குள்ள ஒரு ஆரம்ப காட்சி இன்ட்ரோ சாங் மாதிரி தான் இருக்கு. அதை பற்றி ஒஃபிஷியல் அப்டேட் வந்தோன்னே நம்ம வந்து கொண்டாடுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூலி படத்துல தலைவருக்கு ஜோடி யாரு அப்படின்னு ஒரு டாக் வருது. ஏன் அப்படின்னா கூலியை பொறுத்த வரைக்கும் நிறைய ரூமர்ஸ் வருது. ஒன்று டைம் டிராவல் அப்படின்றாங்க, இன்னொன்று வந்து இந்த பாஷா மாதிரி, அதாவது பாஷா அப்படின்றது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கதை பிரசன்ட்ல. கூலி அப்படின்னு பார்க்கக்குள்ள பிரசன்ட், அதுக்கப்புறம் வந்து பிளாஷ்பேக் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் வருது. அப்ப தலைவருக்கு வந்து பிளாஷ்பேக்ல ஹீரோயினா சில நடிகருக்கு பல நடிகைகளோட பேர் வருது. இப்ப ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன், ஐஸ்வர்யா ராய் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதெல்லாம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, நிறைய விடயங்கள் வரும். இது காலங்காலமா நம்ம பார்க்கறது தான். அதாவது தலைவர் படம் வரைக்குள்ள ஸோ பல பேர் பல நடிகர்கள் நடிகைகளோட ரசிகர்கள் ஓகே இந்த படத்துல நம்மளுடைய ரசிகர் நடிகர் நம்மளுடைய ரசிகை நடிகை ஸோ இவங்க வந்து இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ரசிப்பது அப்படின்னா தலைவர் படத்துக்கு தான். அப்படிதான் வந்து இப்ப தலைவர் படத்துல பல பேரோட நடிகைகளுக்கு ஃபேன்ஸா இருப்பவர்கள் பல பேர் வந்து ஓகே இவங்க தலைவர் படத்துல கூலி படத்துல தலைவருக்கு ஜோடி அப்படின்னு வாட்ஸ்அப் குரூப்ல இப்ப இன்ஸ்டாகிராம்ல நிறைய விடயங்கள் வருது. பட் ஒஃபிஷியலா அந்த எந்த அப்டேட்டும் வரல. ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய பேர் கூட இன்னும் ஒஃபிஷியலா வரல. பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்கள பார்த்தோம், அவங்களும் ஒரு முக்கியமான ரோல் பண்றாங்க. பட் தலைவருக்கு ஜோடி யார் அப்படி என்பது இன்னும் ஒஃபிஷியலா வரல. வந்ததுக்கு அப்புறம் அதையும் நம்ம கொண்டாடுவோம். வரும் வரும் வரிசையா வரும், நம்ம வரிசையா கொண்டாடலாம். ஸோ இது வந்து இந்த வீடியோவில் எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.